நிறைய பேர் நான் ஒன்றுமே சொல்லலைன்னு வாங்க.
குடுத்துருவாங்க. ஆ.
ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நேரடியாக உங்கள்கிட்ட கேட்குறாங்க, ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
ம், ம்.
ஃபஸ்ட்டு அமாவாசைக்கு முன்னால் பிறந்தீங்கன்னு சொல்லுவாங்க.
சரி.
இல்லைங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அமாவாசைனா கூட தெரியாது. இருபது தேதிக்கு அடுத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ நீங்கள் என்ன இருபது தேதிக்கு அடுத்து இல்லைன்னு சொல்லிடுவீங்க.
இல்ல.
அடுத்து ஒரு அஞ்சு ஓலை ஆறு ஓலை தள்ளி இருபது தேதிக்கு முன்னால் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ!
அப்போ உங் நீங்கள் என்னென்னா இருபது தேதிக்கு அப்புறமா பிறந்தோன்றதை சொன்னதை மறந்துருப்பீங்க. ஏன்னா நீங்கள் போய் அங்கே க்யூரியாசிட்டியில் உட்காந்துருப்பீங்க, இவர் என்ன சொல்ல போகிறாரு நம்மளோட வாழ்க்கையை பற்றின்னு.
ம். ம், ம், ம். ம். ஆமா.
கான்சியஸெல்லாம் இருக்க முடியாது. அப்போ ஒரு பத்து ஓலகை தாண்டி சொல்லுவார் இருபதுக்கு முன்னால் பிறந்திருக்கீங்கன்னு.
ம். ம்.
இருபதுக்கு முன்னால்னா ஆமாங்கன்னு நீங்கள் யோசிச்சுட்டு ஆமாங்கன்னு சொல்லுவீங்க.
ஆமா. ஆ.
பத்து பன்னெண்டுன்னு வருது அப்படின்னுவாங்க.
சரி.
இல்லைன்னு சொல்லுவீங்க, தூக்கி கீழே போட்டுருவார்.
ஆ. ஓ!
அப்புறம் ஒரு பதினஞ்சாவது ஓலில் அதை திருப்பி அதை அதை அப்படியே கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துடுவார்.
புரியுது. ஆட் ஒன் அவுட் மாரி ஒண்ணொண்ணா நகர்த்திட்டு ஓகே.
அழகாக கொண்டு வந்து அவங்களுக்கு தொழில் நேக்கு இல்லைங்களா. இது சரின்னு சொல்ல விரும்பலை, தப்புன்னு சொல்ல விரும்பலை.
சரி.
தேடி போகிறவங்களுக்கு அது நம்பிக்கை தான் மேட்ரு, ஓகேங்களா.
சரி.
இது வந்து ஓலை ஓலையில் வச்சு உங்களுடைய க இந்த கைரேகைக்கு ஏற்கனவே இருந்த ஏதோ ஒரு சித்தர்கள் உங்களுக்கு எழுதி வச்சுருக்கிறாங்க, அதை நான் படித்து சொல்கிறேன்ற துறை.
ம். ம். வச்சிருக்காங்க. ம்.
இது வந்து படிக்கிறவங்களுடைய திறமையை பொறுத்து உங்களுக்கு சரியாக அமையும்.
அமையும்.